நெல்லை மாவட்டம் melapalayam த்தில் இஸ்லாமிய பிரச்சார பேரவை தமுமுக சார்பில் melapalayam bazar திடலில் வைத்து ஹஜ்ஜி perunaal thidal tholugai நடைபெற்றது. ஏராளமான ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் திரளாக கலந்து கொண்டனர். நெல்லை melapalayam bazar திடலில் இஸ்லாமிய பிரச்சார பேரவை தமுமுக சார்பில் ஹஜ்ஜி perunaal tholugai நடைபெற்றது. தமுமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் மௌலவி டி முகமது ஹீசேன் மன்ஃபயி அவர்கள் perunaal tholugai நடத்தி குத்பா உரையாற்றினார். தமுமுக மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் கே எஸ் ரசூல் மைதீன், மாவட்ட செயலாளர் கோல்டன் காஜா, மாவட்ட பொருளாளர் தேயிலை மைதீன், மாநில இளைஞரணி பொருளாளர் ரியாசூர் ரஷ்மான், மருத்துவ சேவை அணி மாநில துணை செயலாளர் பெஸ்ட் ரசூல், மாவட்ட துணை செயலாளர் ஆ காஜா, ஊடக அணி செயலாளர் சையது அப்துல் காதர், வர்த்தக அணி செயலாளர் ஷேக் மதார், சுற்றுச்சூழல் அணி செயலாளர் அப்துல் கபூர், மாவட்ட வர்த்தக அணி பொருளாளர் ராஜா முகமது, மருத்துவ சேவை அணி மாவட்ட செயலாளர் குதா முகமது, melapalayam பகுதி தலைவர் யூசுப் சுல்தான், பகுதி செயலாளர்கள் ஃபாதுஷா, அப்துல் காதர், பொருளாளர் அசன் மைதீன், மாவட்ட பகுதி வார்டு நிர்வாகிகள் மற்றும் பெண்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.